குட்டி ஓடுது?
அழகான மான் குட்டி உள்ள போனது.
ஏயா குட்டியா விட்டு நீ என்ன பொட்டியா
குட்டியை பிடிக்கலாம் நினைக்க போக முடியாது, இடையில வந்து நிக்கிறீங்களே என்னன்னு கேட்கிறேன்.
எதுக்கியா உள்ள போறீங்க?
அப்ப உள்ள விட்டது நானு.
ஏன் உள்ள நீ விடுறத பாக்குறது கிளம்பி பிடிச்சு போயா இருக்கு.
உள்ள போனது உங்களுக்கு தெரியல.
ஏ உள்ள ஏயா விட்டேன்னு கேட்டு ஓ என்ன தப்பு போறியா?
அதுதாங்க உள்ள விட்டது தாங்க பிடிக்க போகணும்னு நினைச்சேன். உள்ள போயிருச்சு.
ஏன் உள்ள போகலையா?
உள்ள போயிருக்கு.
நீ ஒரு ஜவரியத்துக்கு போக போகணும்னு வர்ற ஒரு அளவு தானையா?
ஆனா புரட்டி போது நான் அளவு தான் நீங்க பார்த்தேன்னா அதுதான் அளவு பார்த்து பிடிக்கிறது.
அளவை என்னத்தை பார்த்தாங்க? எந்த அளவை பார்த்தா?
அளவு பார்க்கணும்.
அளவுலே 1000 அளவு இருக்கு. எந்த அளவை சொல்றீங்க?
ஆமா, எத்தனை அளவு நீளம் அதெல்லாம் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
பார்த்திருக்கீல்ல?
இந்த குட்டி ஆமா வெள்ளிமலையிலிருந்து
மான வரைக்கும் வைக்க முடியல. எங்க இருந்து வரைக்கும் வந்தீங்க? வெள்ளிமலையில எங்க இருந்துச்சு மான?
என்ன வெள்ளிமலைக்கு வேள்விமலைக்கு இடையில இடையில பார்த்த மானு இடைய பார்த்தோம்னா அந்த மானுடைய இட உடுக்கு போல அப்படி அப்படி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடுக்கு போல கடற்கரை அடிக்குது.
வெள்ளிமலையில சரி.
அப்ப பாத்தீங்கன்னா இந்த காலை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி பட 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 படன்னு பறக்குது.
அடக்கடவுளே,
என்னடா இது அப்படின்னு பார்த்தேன்னா நிறைய மான்கள் இருந்தாலும் இந்த மான் மட்டும் என்னைய பார்த்துட்டு இருந்துச்சு.
உன் நேரம் காலம் இருக்கு.
அதுதான் சொன்னேன், ஆகா என்னுடைய மான் அப்படின்னு அப்பதான் துரத்தினேன்.
சரி, மானு எப்படி ஓடுச்சு?
துரத்தி வந்ததுனால உள்ள போச்சு. மானோட நானோட
மானு வாழை தூக்கிட்டு ஓடுச்சா மலைக்கிட்டு ஓடுச்சா?
அட வாழ தூக்கினது ஆண் மானுங்க. நான் தேடி வந்தது பெண்மான். வாழ மடக்கிட்டு ஓடுச்சு.
அப்படி சொல்லு.
பெண் என்றால் மென்மை, மென்மை என்றால் மேன்மை. அப்படி மேன்மை உள்ள படைத்த பெண்மானது அம்மானை அழகு மிகும் கண்மானை ஆடி வரும் பெருமானே தேடி வரும் பெருமானை தேடி வரும் பெருமானை.
சரி, நீங்க மானை தேடி வந்திருக்கீங்கன்னா எனக்கு ஒரு சந்தேகம்.
அழகான பெண்மானுங்கிறது. என்ன சந்தேகம்?
நான் கேட்கறத சொன்னாத்தே மானை தேடி வந்திருக்கேன்னு ஒத்துக்கிறேன்.
அப்படியா?
ஏப்பா முருகா, மலையகுளத்து முருகா, இவர் மானை தேடி வந்திருக்க முடியாது. தூங்கி கிடக்கிறாங்க, அந்த படுத்து கிடக்கிறார் ஒருத்தர்.
சரி.
அவர் வாயில சர்க்கரை அள்ளி போட்டா சப்புவாரா நக்குவாரா எங்க சொல்லு? அப்பதான் மானை துரத்து வந்தீங்கன்னு ஒத்துக்கிறது.
முதல்ல வச்ச உடனே நீங்க என்ன செய்வீங்க? நான் என்ன கேட்கிறேன், உங்க வாயில இப்ப நீங்க படுத்திருக்கீங்களே, இப்ப படுத்திருக்கும் பொழுது உங்க வாயில வந்து போடுறோம்னு வச்சுக்கீங்களேன், நல்ல நித்திரை நல்ல தூக்கத்துல இருக்கீங்க.
அதே எனக்கு ஆமா
அப்ப தூக்கத்துல இருந்து போட்டீங்களா நீங்க என்ன செய்வீங்க?
ஐயா, எனக்கு தெரியாது.
இல்லைங்க, நீங்க என்ன செய்வீங்கன்னு கேட்கிறேன்.
நான் செய்யறதே செய்யாத கேட்கல.
அப்ப நீங்க செய்ய மாட்டீங்களா?
தூங்குறவங்க வாயில சர்க்கரை போட்டா சப்புவாங்களா நக்குவாங்களான்னு உங்கள்தான் கேட்டிருக்கேன்.
முதல்ல வந்து போட்ட முதல்ல போட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஆஹா அப்படின்னு அது சுவையா வந்து அப்புறம்
சரி, இனிப்பா இருக்கு. அப்ப நீ மானத்தை தேடி வந்திருக்க ஒத்துக்கு. உங்க பேரு என்ன?
கண்ட வேடம் சடச்சி.
உங்க அம்மா பேரு? அடச்சி இல்ல கேட்டு வேற ஒண்ணும் இல்ல.
என்ன என்ன
உங்க அப்பா பேரு?
சடையா?
அடா, நீங்க தானா?
நான் தான் ஐயா கண்டழகன்.
நான் யாருன்னு தெரியுமா?
உங்க அப்பா பேர் என்ன?
அப்பா தெரியாதா?
உங்க அப்பா பேர் என்னங்க?
கொடுமையா அதெல்லாம் இல்லையா?
என்ன கொடுமைன்னா உங்க அப்பா பேர் கொடுமையா?
நக்கம் பேர் உங்களுக்கு தெரியாமல இருக்கு.
இல்லைங்க, உங்க அப்பா பேர் கொடுமை.
அவர் நிறைய வேணுவருக்கு தலைவர்.
ஏய் நம்பி, நங்கை மோகினி.
அசோகே வீரப்பே இந்த எம்ஜிஆரோட சண்டை ஓட்டாங்களே, அப்ப கூட சொல்ல வேட்டுவ நம்பி தலைவர்.
சரி, வேடுவ நம்பி தலைவர்.
ஆமாங்க, நங்கை மோகன் இருக்குல்ல, அதுதான் நாத்தா.
ஆமாங்க, எல்லாருமே அப்படித்தாங்க சொல்றாங்க. உங்க அம்மா அடடா, அப்ப நீங்க
ஆமா, நீங்க நம்ம அம்மா ஓட்டால தான் பேசுறீங்க.
இல்லைங்க, உங்க அம்மாங்க.
நான் தாக்கா ஒரு பிள்ளை, எனக்கு பேர் வீரத்தேவன்.
பிள்ளைன்னா உங்க பேர் இல்லையா? அடடா, மேல மூணு கீழே மூணு, நடுவுல உள்ள ஆளு அது நீங்க தானே?
ஆமா ஆமா, நானே.
எனக்கு தெரியும் மாப்பிள்ள, எனக்கு தெரியாம வந்திருக்கிறது.
என்ன மாப்பிள்ள அது
பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சுக்க மாட்டேனா?
யா
இருந்தாலும் மாமச்சோடு கொஞ்ச நேரம் விளையாடணும் இல்லையா?
விளையாடணும்னா குண்டடிச்சு விளையாடுவோமா இல்ல?
அம்மா சின்ன வயசுல விளையாட முடியுங்க.
ஆமாங்க, ஆமா.
கோழி குண்டு அடிச்சு நான் உட்காந்து அடிச்சு விளையாண்டு அடிக்கும் போது நான் அடிக்க அடியில குண்டு உடைஞ்சு போய் எடுத்து வாய்க்குள்ள வச்சுக்கிட்டீங்கல்ல,
உங்க உங்க உண்டு உங்க உண்டு ரெண்டா தெரிச்சு போச்சு. அதை சொல்ல மாட்டீங்களே.
இன்ன வரைக்கும் ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்களேங்க.
என்ன
ஆமா
நீ சொந்தக்காரா இருக்க, நான் கூட வாடாக்காரன் இருந்து இல்ல சொந்தக்காரர்களா இருக்கீங்களே.
ஆமாங்க மாப்பிள்ள. என்ன வாடகைக்காரா?
நான் யாரு இப்ப தெரிஞ்சுக்கிச்சா உங்களுக்கு?
இங்க வாடாமல் புடிச்சு வச்சுங்களேன்.
ஆமா, ஐயோ மான தேடி வந்து பொய்யெல்லாம் பேசக்கூடாது, உள்ளத சொல்லியா.
வாடா அட ஏன் மாப்பிள்ள கேட்டது மாறிட்டீங்க. உங்க தங்கச்சி வள்ளி பொண்ணு
என் தங்கச்சி உக்காலப்பட்டு வெள்ளை அடிக்க இங்கே வருவேன்.
இங்க வாங்களே.
நான் சொல்றா கேளு.
என்ன
என் தங்கச்சி தேடி வந்தோம்ல, அப்படி முதல்ல சொல்லிருக்கலாம்ல.
மாப்பிள்ள கொஞ்சம் என்ன வந்த உடனே
யோ மணி 5, 5:30 அந்த புள்ளைய தள்ளிக்கிட்டு போயிருந்தீங்க.
இப்ப சொல்ல பாத்தீங்களா?
நீ நல்லா இருப்ப.
சரியா சொல்ல பாத்தீங்களா?
ஏன்னா நாங்க அண்ணன் தம்பி 7 பேரும் தங்கச்சி வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணாம கிடக்குறேன். சரி 5, 5:30 விடியறதுக்குள்ள பழனி மேட்டு கூட்டிட்டு போயிடுவேன்.
நீங்க சும்மா கிடக்குறீங்க.
அங்கிட்டு பஸ் ஓட்ட தள்ளிக்கிட்டு போயிரு.
சரியா பாத்துக்கிறேன்.
நாங்க கல்யாணம் பண்ணாம வேதனையா இருக்கு.
நல்ல கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, நான் கவலை பாத்துக்கிறேன். நான் பாத்துக்கிறேன். நீங்க என்ன பண்றீங்க? இப்ப ஓரமா மட்டும் அப்படியே ஒதுங்கி நில்லுங்க.
நான் நின்று அப்படியே விளக்கு பிடிச்சிக்கிட்டே நிற்கிறேன்.
என்ன மாப்பிள்ள நீங்க நிக்க, நீங்க இல்லாமலா?
அதெல்லாம் சர்ச்சை தங்கச்சியை பார்க்க விட்டுட்டு இவர் பார்க்கறாங்க, நான் வேடிக்கை பார்க்கறேன்.
நீங்க இல்லாமல நான் செய்ய போறேன் நானு.
அப்படியே புங்கு அலைமுல.
இல்லைங்க, நீங்க இல்லாம நான் செய்வேன் நானு.
ஆமா, என்னை பக்கத்துல வச்சுக்கிட்டே செய்யுங்க, சுக ஜோதியா தெரியும்.
அதுதான் நீங்க ஓரமா நின்னு. ஆமாங்க, நீங்க நின்றா தாங்க நல்லா இருக்கும்.
ஆமா, நான் நிக்கிறேன். பவித்ரா செட்டுக்காரத்த ஒரு டார்ச் லைட் வாங்கி புடிச்சுக்கிட்டே நிக்கிறேன்.
நடுவில் நிக்காதீங்க, நடுவில் நிக்க கூடாது.
அதுலயே அதுலயே பட்டுருவேன்.
நீங்க ஓரமா நிக்கணும். அதெல்லாம் ஓரமா நிக்கணும்.
ஆத்தாடி, நான் வளர்த்தா சின்ன அப்படி சொல்லி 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 பேசுறது மானூர் விஜயகாந்த். அதுக்கு முன்னால நீ தாயா வர்ற. ஆயுசு 100
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். அவரை போல் யார் என்று ஊர் செல்ல வேண்டும்.
உள்ள உண்மையா என்னை வளர்த்த ஆளாக்குன தகப்பன் இருக்கியா, ஆனா அவருக்கு முன்னால நீங்க. அதனால புள்ளைய கூப்பிடணும்னா புள்ளைய யூரின்
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அதனால இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க.
சரி,
நம்ம செய்த களவாணித்தனம் உலகத்துக்கு தெரியக்கூடாது.
என்ன என்ன
இப்ப களவாணித்தனம் யாரும் பண்ணிக்கிட்டு இருக்கான்?
ஓ, இது சொல்றீங்க நீங்க.
அத சொல்லல, இந்த இதை சொல்லு.
அப்படி அதை சொல்லுங்க. இல்லையா, இதை சொல்றீங்க அதை சொல்றீங்களா?
இல்ல இதைத்தான் சொல்றேன், நான் அதை சொல்லல.
அப்ப இதை பிடிக்கணுமா அதை பிடிக்கணுமா?
ஒரு ஜபரியத்துக்கு எதனாலும் பிடி, நான் வேணாம்னு சொல்ல போறேன்.
அததான் சொல்றேன் நான் பிடிக்க வந்து எதவோ அதை தானே பிடிக்கணும்.
நான் என்ன சொல்றேன் தெரியுமாயா, நல்லா இருப்பையா, கொஞ்சம் மச்சனா வர போயிட்டேன்.
சரி, மலைக்கு போனாங்க மாப்பச்சனை உறவு வேணுங்க.
அது மட்டும் கிடையாது, கச்சேரியில வர கல்யாணத்தை பண்ணிவிட்டேன்.
சரி,
அங்கிட்டு போற மச்சனே என்ன ஏன் இந்த இருக்கியா எட்டு தப்ப மசையா இருக்கியா?
அப்படியா?
ஆமா, அதனால அது போறதுக்கு தெரியும்.
யாருல மருத்துவத்துறையில பணியாற்றினாலும் இந்த இடத்துல வந்து கலைத்துறையின் மேல கொண்ட ஆர்வம்.
இப்ப போகுது வரணும் போ. ஆமா, அதுதான் உண்மைதான்.
அதனால ஆமா
மருத்துவத்துல வேலை பார்த்துக்கிட்டு அங்க ஒரு காலையில 5000 10,000 சம்பாதிச்சு, ரவையில வந்து இது ஒரு 4000.
பயந்துட்டு போறோமா என்னை போறோமா கரெக்டா
எப்படி நீ நினைப்பாய்? இது உனக்கு
வட்டப்பட்டுக்காரி வழங்கி கொண்டக்காரி.
வட்டப்பட்டுக்காரி
யார் இந்த பெண்மகள்?
இது உனக்கு தங்கச்சி வருந்தியா?
எந்தகையா தங்கையை வாழ்க பெருமகளே.
ஆமாயா.
அடுத்தாக
அடுத்ததாக ஏன் தங்கை மாவள்ளி, ஏ வாடா வாடா வாடா. ஒரு மணிக்கு ஒருத்தர் இருந்தா இருப்பான், 4 மணிக்கு ஒருத்தர் கூப்பிடுறாரு. வாடா.
வள்ளிக்கண்ணு வள்ளிக்கண்ணு வள்ளி. ஆடாத மனமும் ஆடுதே, ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, பாடாத இன்பம் இன்பம் எல்லாம் வா. ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, வாடாத காதல் இன்பம் எல்லாம் நாம் பாடலாம். ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே.
கோவை கனி போலே இதழ் கொஞ்சம் பொன்னான மொழி.
அம்மா,
அழைத்த காரணம்
ஒருத்தர் வந்திருக்கிறார், ஒருவர் வந்திருக்கின்றார்.
யாரு? யார் அந்த அண்ணன்?
அவர் இனத்தவரா?
அந்த அண்ணன் யாரு?
அண்ணன் இல்ல, அதெல்லாம் தெரியாது, யாருன்னே தெரியாது எங்களுக்கு.
யாரு அந்த அண்ணன்? யாரு?
அண்ணன் இல்லப்பா, யாருன்னே தெரியலப்பா. அவரு
அம்மா மானம் தேடி வந்திருக்காரு. மானம் கெட்டு வந்திருக்காரா?
மான கட்டு வரலம்மா, மகிழி பூத்து வந்திருக்கார். அம்மா மான கேட்டு வந்திருக்கிறார்.
மானம் கெட்டு வந்திருக்காரு. அவருக்கு ரெண்டு பேரும் பாத்தீங்களா?
ரெண்டு பேருமே ஊ பார்த்தாங்க.
ரெண்டு பேரும் மான பாக்கல, நல்லா பாக்கல, இல்ல பாக்கல, எதுக்கும் அலையுங்க. ரெண்டு பேரும் மான பாக்கல. உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன வேலை?
நீ துணிமணி மடிக்கிறவள சரி,
ரெண்டு பேரும் உள்ள போய் எதுக்கு இருக்க உட்காந்து, எதுக்கு இருக்க உட்காந்து, தள்ளி போத்தாங்க.
எதுக்கு எதுக்கோ உட்காந்து.
எதுக்கு இருக்க உட்காந்து,
நீ என்ன அந்த பிள்ளை பேச விட மாட்டேங்கிறாங்க. முன்னாடி காட்டி யாரா
எதுக்கு இருக்க உட்காந்து தேனும் தெளிவான படிங்க. போயிட்டாருங்களா?
முடிஞ்ச அளவுக்கு பணங்கிறப்பா.
நல்லபடியா போயிட்டாங்க.
சரிப்பா, போயிட்டு
போயிட்டாங்க. அண்ணே சொல்லிட்டு போறீங்களா?
விவரத்தை சொல்லிடு.
சொல்லிட்டு போங்க.
வாயா, நம்ம சொன்னோம்ல 5, 5:30 நடக்கணும் தள்ளிக்கிட்டு போயிடும். வெளியே சொல்லக்கூடாது தங்கச்சி. நம்ம ரெண்டு பேரும் பேசுறதுனா நீ வாட்டுக்கு எதுவும் உருப்படி இல்லாம சொல்லிவிடாத. என் தங்கச்சி என்னையும் தப்பா நினைக்கும். சரியா? வரவா? ரொம்ப கவனம். என் தங்கச்சிட்ட பார்த்து பேசுங்க. ஓவரா பேசுற பாத்துக்கா போற
சொல்லிட்டு போனேன். கோவக்கார பிள்ளைங்க, கோவக்கார சொல்லிட்டு போனேன்.
சொல்லிட்டு பெரிய கோபக்கார பையன். 5, 5:30க்கு. சரி சொல்லு.
நீ அண்ணனா?
இல்ல சொல்லிட்டேன்.
எவ்வளவுடா காசு வாங்கின?
காசெல்லாம் வாங்கிட்டு கூட்டி விட்ட நான் கூட போட்டு மாவு பழைய வளைஞ்சு விடுவேன், அடுத்தவனு கூட்டி விடுவாங்க.
அட அறிவு கெட்டவனே, மானம் கெட்டவனே, நீ பிணைகிறேனா?